Hi friends, welcome back our YouTube channel. நம்ம சேனல் வந்து நீங்கள் ஹேர் ஆயில் வாங்கி யூஸ் பண்ணி பார்த்துட்டு நிறையா ஃபீட்பேக் கொடுக்குறீங்க, நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு. இப்போ வந்து நான் ஆயிலை பற்றியோ ஹேர் பேக் பற்றியோ பேசலை, நம்ம முடி வளர்கிறதுக்கு நம்ம என்ன எஃபர்ட் போடணுங்கிறத பற்றி பேசுகிறேன். பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், எனக்கெல்லாம் நிறைய குட்டி குட்டி முடி வளர்ந்துருக்கு. ஃபஸ்ட்டு எனக்கு இவ்வளோ அடர்த்தி இருக்காது, நான் கட் பண்ணி அதுக்கப்புறம் இவ்வளோ வளர்த்துருக்கேன். இது வரைக்கும் நல்லா அடர்த்தி வந்துருச்சு. இது வந்து நீளம் இருக்குது, நான் கட் பண்ணக்கூடாது, இந்த நீளமாக அடர்த்தியாக வளர்த்தணுங்கிறதுக்காக நான் கட் பண்ணாமல் இருக்கேன். எனக்கு ஸ்ப்ளிட்டர்ஸ் எதுவும் இல்லை. ஸ்ப்ளிட்டர்ஸ் இருந்துச்சுன்னா கீழே கட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் இது பண்ணுங்கள். ஆயில் வச்சு முடி வளர்த்துறதுக்கு நீங்களும் சேலஞ்ச் பண்ணி பண்ணுங்கள். நம்ம ஒர்க் பண்ணுறோம், வேலைக்கு போயிட்டுருக்கோம், ஸ்கூல் போகிற பொண்ணுங்க எல்லாத்துக்கும் இந்த மாதிரி நம்ம இது பண்ணிடலாம். வாரத்தில் ஒரு நாளாவது கண்டிப்பாக ஹேர் பேக் போடணும். இப்போ நம்ம பேக் இருக்குது இல்லைங்களா, இது வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருக்காங்க. இதை வந்து நீங்கள் பேக்காக அப்ளை பண்ண முடியலைனாலும் ஒரு 2 ஸ்பூன் போட்டு தண்ணியில் கொதிக்க வச்சு அது வடிச்சிட்டு ஸ்ப்ரே பாட்டிலில் வச்சு நம்ம தலைக்கு எண்ணெய் வச்சுருப்போம் ஏற்கனவே, நல்லா ஸ்ப்ரே பண்ணி விட்டுட்டு ஒரு ஜென்டிலாக மசாஜ் கொடுத்துட்டு ஃபுல்லாக எல்லாம் ஜென்டிலாக மசாஜ் கொடுத்துட்டு ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சுட்டு வாஷ் பண்ணிக்கலாம். அப்புறம் வந்து ஹேர் ஷாம்பு கேட்டுகிட்டே இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஹேர் ஷாம்பு வந்து நான் ரெடி பண்ணி இது பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் ப்ராசஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அதனால் பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக 1 மந்த்து இல்லைன்னா 20 டேஸில் நான் லான்ச் பண்ணிடுவேன். ஹைபிஸ்கஸ் ஷாம்பு வேணுமா இல்லை கோகனட் மில்க் ஷாம்பு வேணுமான்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம ரெண்டுமே கொடுக்க முடியாது. நம்ம மீஷோக்கும் அமேசானுக்கும் ஆர்டர் கொடுக்க போகிறோம். அப்படி இருக்கையில் எல்லாத்துக்கும் நம்ம தனித்தனியாக ரெடி பண்ணிகிட்ருக்க முடியாது. அதனால ஏதோ ஒரு ஷாம்பு நம்ம இப்போ பண்ணலாம். நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு எது வேணும்னு சொல்லிட்டு. ஹைபிஸ்கஸ் ஷாம்பு வேணுமா இல்லை கோகனட் மில்க் ஷாம்பு வேணுமான்னு இது பண்ணுங்கள், நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து கோகனட் மில்க் ஷாம்பு தான் ரெடி பண்ணி இது பண்ணிகிட்ருக்கேன். அது எல்லாரோட ஸ்கேல்புக்குமே உகந்ததாக இருக்கும். ஸ்கேல்பில் இருக்கிற பிரச்சனையும் சரி பண்ணாது. அதாவது இது நாள் வரைக்கும் நம்ம கெமிக்கல் ஷாம்பு போட்டது அதோட இதெல்லாமே நம்ம ஃபோர்சப்ஸ் எல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணியிருக்கோம். ஸ்கேல்பை கிளியர் பண்ணுறப்போ இந்த கோகனட் மில்க் ஷாம்பு வந்து நம்மளுக்கு ரொம்ப உதவும். அதனால நான் என்னோடய ஹேருக்கு வந்து கோகனட் மில்க் ஷாம்பு செட் ஆகிடுச்சு. அதுதான் நான் ரெடி பண்ணி யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஹைபிஸ்கஸ்லேயும் யூஸ் பண்ணலாம். அதுவும் முடி வளர்ச்சியும் தூண்டி கொடுக்கும், மாய்ஸ்சரைசராக இருக்கும், ஹேரு நல்லாயிருக்கும். எது கமெண்ட் பண்ணுங்கள், எது அதிகமாக கேட்குறீங்களோ அது நான் ரெடி பண்ணி போடலான்ட்டு இருக்கேன். ஒரு 20 டேஸில் நம்ம ஷாம்புவும் வந்து ரெடி பண்ணி போட்டுடலாம்.
அப்புறம் நம்ம சேனல் வந்து நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட்ஸில் சொன்னீங்கன்னா தான் நான் ஒவ்வொன்றும் எப்படி உங்களோட தேவை என்ன, இல்லை எப்படி நீங்கள் கேட்குறீங்க இதெல்லாம் தெரியும். அதனால் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.